India கூட்டணியிலிருந்தும் முதல்வர் ஸ்டாலினால் காவிரி பிரச்சினையை தீர்க்க முடியவில்லை என அமமுக பொதுச் செயலாளர் ttv dhinakaran குற்றம் சாட்டியுள்ளார்.
ஆணவத்தை இங்க சுடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சும்மா பேசலாம்.
முப்பெரும்.
திமுக கடந்த போன 5 வருஷம் திமுக 37 எம்பிக்கள் இருந்தாங்க. தமிழ்நாட்டு பிரச்சனைகளை என்ன அவங்களால சால்வ் பண்ண முடிஞ்சுச்சு? இப்ப அவங்க கூட்டணி கட்சியாகிய காங்கிரஸ் தான் கர்நாடகாவில் ஆட்சி செய்யறாங்க. தமிழ்நாட்டின் ஜீவாதார பிரச்சனை காவிரி பிரச்சனை, பல மாவட்டங்களின் குடிநீர் பிரச்சனை, அது மாதிரி தமிழ்நாட்டு டெல்டாவுடைய பிரதான காவிரி டெல்டா பகுதியில், காவிரி பாசன பகுதியில் விவசாயத்தை கடுமையாக பாதிக்கிற மாதிரி அவங்க நடுவர் மன்ற தீர்ப்புப்படி மாதம் மாதம் கொடுக்க வேண்டிய தண்ணீரையும் கொடுக்கறது இல்லை. போதாக்குறைக்கு மேகதாட்டில் அணை கட்டுவோன்னு அந்த முதலமைச்சர், துணை முதலமைச்சர்லாம் கர்நாடகாவில் சூளுரைக்கிறாங்க. இதை திரு ஸ்டாலின் அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கணும்னு அந்த காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்காங்க. அவர் காங்கிரஸ் தலைவர் திருமதி சோனியா காந்தி மூலம் அந்த முதலமைச்சரே துணை முதலமைச்சரை கர்நாடக அரசாங்கத்தை நிர்பந்தித்து நமது உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு அவர் எந்த முயற்சியும் எடுக்கல. இப்ப கூட பாருங்க, மேட்டூர் அணையில நீர் திறக்கல, ஜூன் 12 திறப்பாங்க. இவங்க எந்தவித முயற்சியும் எடுக்கல. 40 தொகுதியில் உங்களுக்கு தெரியும் பணநாயகம் வென்றிருக்கு. ஏழை எளிய மக்களை 500, 1000, 300.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.